காதல் திருமணம் செய்து கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றிய காவல் உதவி ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அவரது வீட்டின் முன்பு கர்ப்பிணி பெண் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். கிருஷ்ணகிரியை சேர்ந்த சத்யாவும் தருமபுரியில் காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வரும் சீனிவாசனும் கடந்த 2008ஆம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு மற்றொரு பெண்ணை திருமணம் செய்த ஸ்ரீனிவாசன் சத்யாவை ஏமாற்றியதாக தெரிகிறது. இதனிடையே கர்ப்பமடைந்த சத்யா ஸ்ரீனிவாசன் மீது போலீசாரிடம் புகார் அளித்தார். எனினும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் நிறைமாத கர்ப்பிணியான சத்யா பாலக்கோட்டில் ஸ்ரீனிவாசன் வசிக்கும் வீட்டின் முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். ஸ்ரீனிவாசனுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ள சத்யா தமக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
என்ன நடந்துச்சு அப்படியே சொல்லுங்க.
2007ல இருந்து லவ் பண்ணிட்டு இருந்தோம். 2008ல் யாருக்கும் தெரியாமல் தாலி கட்டி வச்சு எங்கள் பெற்றோர் வீட்லேயே இருந்தோம். 2016ல் வந்து எங்கள் வீட்டில் இருந்து வெளியே வந்து தனியாக கொடுத்தன வச்சுருந்தார் இது வரையும். அதாவது வந்து 2016 2ஆம் தேதி 8ஆம் மாதம் வரையும் இருந்தார். அவங்க வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னு வந்து தான் இது வரையும் ஒரு ஃபோன் கால் எதுவுமே கிடையாது. என்னோட குழந்தைக்கு அவர் பதில் சொல்லணும். இதுதான் என்னோட.